அந்த படத்துல வந்துட்டு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் ஒரு 5 நாள் ஷூட் பண்ணலாம். 5000 நேரம் அங்கிருந்து போயிட்டு அம்மா ஏதாவது பண்ணணும்னு சொல்லி போத்தீஸ் போயிட்டு சாரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நேரா திருச்சியோ போய் சர்ப்ரைஸ் பண்றேன் நான் அவங்கள.
ம்.
அவங்க பயங்கர எமோஷன். இப்போ அந்த சாரி வந்து சொல்லுவாங்க, இது எப்போ ஃபர்ஸ்ட் வாங்கி டக்குன்னு எடுத்து கொடுக்கல. நம்ம காமெடி பண்றோம், ஓகே, நம்ம பண்ணியா ஒரு வீடியோஸ் எல்லாம் போடுறோம் யூடியூப்ல அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி ஓகே நமக்கு ஆக்டிங் வரும் அப்படிங்கிறது தெரியுது.
ம்.
அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ப்ராப்பரான ஒரு டைம் ஒன்று அமையல. அடிக்க போறோம், அவங்களுக்கு வந்து ஐடியாவே இல்லை.
ம். ஹீரோவா?
எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல.
ம்.
ஓகே, ஒரு லான்ச் ஆகிறோம் ஒரு ஹீரோன்னு சந்தோஷமா இருந்தாங்க. பட் அது எவ்வளவு இம்பாக்ட், நல்லா பண்ணுப்பா, நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
எங்க அப்பா எதுக்கும் ரியாக்டே பண்ண மாட்டாரு. அப்படியா அப்படின்றவாரு. படம் காட்டினாலும் சரி, படம் முடிச்சிட்டாலும் சரி, அவர்கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் வராது. நீங்க என்னதான் நீங்க பேர்பட்ட காமெடி போட்டு கொடுத்தாலும் அவர் ஒரு சிரிக்கிற ஒரே ஒரு காமெடி கவுண்டமணி காமெடி சார், காமெடி சிரிப்பாரு, வடிவேல் சார் காமெடி சிரிப்பாங்க. இந்த ஃபெமினிசம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப இந்த பீக்ல என்ன இந்த உலகம் அப்படி இருக்கு, என்ன இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும்.
எதை நோக்கி போகுதுனே தெரியலன்ற மாதிரி.
சரி ஓகே, ஹீரோ ஆகணும்னு இருந்தது.
ம்.
பட் வந்து அதுக்கான சூழ்நிலையும் இல்லை,
ம்.
உடம்போட இதுவும் இல்லை.
ம்.
அது வந்து லுக் வைஸ் வந்து கொஞ்சம் டக்குன்னு எடுத்து கொடுக்கல. நம்ம காமெடி பண்றோம், ஓகே, நம்ம பண்ணியா ஒரு வீடியோஸ் எல்லாம் போடுறோம் யூடியூப்ல அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி ஓகே நமக்கு ஆக்டிங் வரும் அப்படிங்கிறது தெரியுது.
ம்.
அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ப்ராப்பரான ஒரு டைம் ஒன்று அமையல. அப்புறம் என்னன்னா நம்ம ஓகே ஒரு பிசிக் ஒன்று இருக்கணும்ல, ஒரு ஆக்டரா பில்ட் பண்ணிக்கணும்.
ம். ம்.
காமெடி பண்றது அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஆக்டர் பில்ட் ஆகும்போது ஒரு பிசிக் ஒன்று பில்ட் பண்ணணும். இன்னும் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பில்ட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் வந்து ஆசை இருந்தது.
ம். ம்.
சரி ஓகே, அதை பொறுமையாக பர்சியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்றேன். ஆனால் இருந்தது.
ஓகே. இப்போ உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் வந்து தோணுச்சு? நம்மளை பார்க்கும்போது நிறைய பேருக்கு சிரிப்பு வருது, நல்லா என்ஜாய் பண்றாங்க, நல்லா பாராட்டுறாங்க. இருந்தாலும் இந்த ஒரு குவாலிட்டி நீ ஹீரோ ஆகணும்னா வளர்த்துக்கணும் இல்லை மாத்திக்கணும்னா என்னன்னு நினைச்சீங்க?
நாங்கள் யூடியூப்னு பண்ணும்போது அதோட மெனக்கடல் வேற, அதோட ஆக்டிங்காக நடிக்கிறதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கு.
ம்.
ஓகே, எனக்கு என்ன ஒரு விஷயம்னா சினிமா அப்படின்னு வரும்போது இந்த இந்த ஒர்க் எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும் யூடியூப் பண்றதுக்கு முன்னாடியே.
ம். ம்.
ஏன்னா நான் ஒரு யூடியூப்லாம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் வந்துட்டு ஒரு படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ஆ, என்னவா?
இன்னொன்று என்னன்னா நான் அசிஸ்டன்ட் கேமராமேன் ஒர்க் பண்ணேன். என்னோட field of interest.
Okay, cameraman.
ஆமா, Assistant cameraman work பண்ணிட்டு இருந்தேன்.
Okay.
ஸோ அது என்னோட ஃபீல்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அப்புறம் டேரக்ஷன் மாறிச்சு, டேரக்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன்.
ம். ம்.
ஸோ அதுதான் என்னோட ஏரியாவாக இருந்தது. ஆக்டிங் அப்படிங்கிறது என் ஏரியா கிடையாது. ஸோ வந்து நான் அதுவும் காலேஜ் படிச்சு விஸ்காம் பண்ணி ஸோ அதில் தான் வந்து பர்சியூ பண்ணணும்னு நினச்சது.
Super super super.
So எப்படின்னா அது அங்கிருந்து ஆக்டிங்காக பார்க்கும்போது நான் என்ன பண்ணிட்டேன்னா, என்ன தேவைப்பட்டது அப்படின்னா, ஓகே நம்ம வந்து யூடியூப்னு பண்ணும்போது ஒரு ஒரு டைப் ஆஃப் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறோம். பட் சினிமா அப்படிங்கிறது இப்படி கிடையாது, அது வேற டைமென்ஷன் எனக்கு தெரியும்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அதனாலதான் எங்களை யூடியூபே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாங்கள் பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். சினிமா அப்படின்னு வரும்போது இதுக்கு என்ன மாதிரி ஒரு மெனக்கடல் பண்ணோம், உடல் ரீதியாக சரி, நம்மளோட ஆக்டிங் வைஸும் சரி, சில எக்ஸ்ட்ரா கரிக்குலம் தெரிஞ்சுக்க வேண்டியது விஷயங்களும் சரி, அதெல்லாம் வருஷம் ஆக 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 அப்படின்னு நான் வந்து ப்ராக்ரஸ் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ அது ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு ஓகே நம்ம இதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் தான் அதை நான் கெரியராக சூஸ் பண்ணி மறுபடியும் நான் அதை வந்து பர்சியூ பண்ணுறதுக்கு நான் அப்ரோச்சஸ் பண்ணுறேன்.
ம்.
நான்
ஓகே ஓகே ரைட். சரி சரி. இப்போ உங்களோட ஒரு பெரிய அடையாளம் எப்படி உங்களோட காமெடி இதெல்லாம் உங்களோட அடையாளமோ, இதே போல உங்களோட இந்த திக் ஐப்ரோவும் உங்களோட ஒரு பெரிய அடையாளம். இப்போ சினிமாக்கெல்லாம் வரும்போது எப்படி இருந்துச்சு இந்த ஐப்ரோஸ்? ஏதாச்சும் இதெல்லாம் பண்ணீங்களா? ஷேப் பண்றது?
எதுவும் பண்ணல, அப்படியே தான் இருந்தது.
அப்படிதான். ம்.
டச் பண்ணால் அது வந்து எனக்கு பயம் வேற. நடுவில் ஒரு ஆடுக்கு வந்து இங்கே இது கொஞ்சமாக எடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அது பண்ணதே கிடையாது லைஃப்ல ஒரு வாட்டி கூட.
உங்களுக்கு அப்படியே ஜாயின் ஆயிருக்கோ?
ஆமா, யூனிப்ரோன்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
இதை வந்து கொஞ்சம் என்ன பண்ணாங்க, ட்ரிம் பண்ணாங்க. டக்குன்னு பார்க்கும்போது ஐயோ ஓகே வேற மாதிரி இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு ஃபீல்.
ம்.
அப்புறம் ஃப்ரேம்லாம் வச்சு அந்த டைம் போக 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 பழகிருச்சு.
எனக்கு இன்னொரு பயங்கர ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் உங்களை வீடியோல பார்க்கும்போது நிறைய பசங்க உங்களை பயங்கரமா அட்டாச் ஆகிறதுக்கு காரணம் அவங்கள மாதிரி உங்களுக்கு தாடி இருக்கும். அது வந்து எப்படின்னா கரெக்டா பயங்கர திக்காவும் வளர்ந்து இருக்காது, வளராமையும் இருக்காது. இதை என்ன பண்றதுன்னு தெரியாம இங்க ஒரு முடி வளரும். அந்த மாதிரி உங்களுக்கு. ஆனா இப்போ பயங்கரமா இருக்கு, சூப்பரா.
ஆமா, அது வந்துட்டு நான் டிப்ஸ் எல்லாம் கிடையாதுங்க.
ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுங்க ப்ரோ. நிறைய பசங்க.
காலேஜ் மூணாவது இயர் படிக்கும் போது எனக்கு தாடியும் இல்லை மீசையும் இல்லை.
ம்.
இப்படியே இங்க இங்க ரெண்டு இப்படி இருக்கும், இங்க ஒரு கேப் இருக்கும் பெருசா மாதிரி.
ஐயோ, திப்பு சுல்தான் மிஸ் மாதிரி இருக்கும்.
இதை வச்சுக்கிட்டு நம்ம என்னென்ன பண்றது? நானும் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்பேன், என்ன மச்சான் எல்லாருக்கும் வந்துட்டு மீசை இருக்கு.
ம்.
இல்லடா என் ஃப்ரெண்டே சொல்லுவான் அந்த மாதிரி, ஃபர்ஸ்ட் இயர் தான் அப்படி இருக்கு, செகண்ட் இயர் போகும்போது வந்துடும் அப்படின்னு. அப்படியா, சரி செகண்ட் இயர் முடிஞ்சது. இல்லடா தேர்ட் இயர்ல கண்டிப்பா வந்துருமா. ஆனா அவனுங்களுக்கு தான் வளர்ந்துட்டு போகுது, ஒண்ணுமே எட்டி பார்க்க மாட்டேங்குது. தேர்ட் இயர்ல தான் லைட்டா எட்டி பார்த்துச்சு.
ம்.
வீடியோஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணும் போதும் இல்ல.
ஆமா,
அப்புறம் எப்படின்னு தெரியல, அது கொஞ்சம் கொஞ்சமா மேபி முகம் கழுவி ஹார்மோன் ஹிட் ஆயிடுச்சா இல்ல என்னன்னே புரியல எனக்கு.
ஹார்மோன் ஹிட் ஆயிடுச்சா? பயங்கரமா உட்கார்ந்து அட்டங்கத்துல நல்லா கத்தையா வளர்ந்துக்குது என் பிள்ளைக்கு மீசன்ற மாதிரி ஆயிடுச்சு.
கத்தையெல்லாம் இப்ப இல்லை, இப்பயும் சின்னதா இருக்கு. அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சிருக்கேன்.
அம்மாக்கு எப்படி இருந்துச்சு? அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு நீங்க ஹீரோவா பண்ணும்போது?
அடிக்க போறோம் அவளுக்கு வந்து ஐடியாவே இல்லை.
ம். ஹீரோவா
அது வந்து அவங்க நம்பினாங்க, பட் அது அதோட எஃபெக்ட் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல.
நம்புனாங்களா ஃபர்ஸ்ட்? ம்.
ஓகே ஒரு லான்ச் ஆகிறான் ஒரு ஹீரோன்னு சந்தோஷமா இருந்தாங்க. பட் அது எவ்வளவு இம்பாக்ட், நல்லா பண்ணுப்பா நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
எங்க அப்பா எதுக்கும் ரியாக்டே பண்ண மாட்டாரு.
<laughs>
அப்படியா சரி அப்படின்றவாரு. படம் காட்டினாலும் சரி, படம் முடிச்சிட்டாலும் சரி, அவர்கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் வராது. நீங்க என்னதான் நீங்க எப்பேற்பட்ட காமெடி போட்டு கொடுத்தாலும் அவர் ஒரு சிரிக்கிற ஒரே ஒரு காமெடி கவுண்டமணி காமெடி சார், காமெடி சிரிப்பாரு, வடிவேல் சார் காமெடி சிரிப்பாங்க.
ம். ம். ம்.
மற்றபடி எது போட்டாலும் சரி, என் வீடியோஸ் எல்லாம் பார்த்தாலும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நல்லா இருக்கு இது அப்படி அப்படின்றவாரு.
நல்லா இந்த புடி.
அதனால சிரிக்கும் போது ரியாக்ஷன் இருக்காது. அதனால ஓகே நல்லா பண்ணுங்க, பண்ணு பண்ணு நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார் ரியாக்ஷன். அம்மா நல்லா சப்போர்ட் தான்.
Super super.
ஆமா
சொல்லுவாங்கல்ல, ஒரு வாட்டி காட்டும் போதும் இந்த ஆனந்த கண்ணீர் வர்றதா இருக்கட்டும், இல்ல டக்குன்னு எழுதுருவாங்க, ஐயோ என் பிள்ளை.
ஆமா, அதெல்லாம் ரொம்ப எங்க அம்மா ஜாஸ்தி.
உங்களுக்கு கூட பிறந்த சிப்ளிங்ஸ் எல்லாம் இருக்காங்களா?
தங்கச்சி இருக்கிறாங்க.
ஓ, அப்ப நீங்க சில விஷயம் இன்ஸ்பயர் ஆவீங்க தங்கச்சி கிட்ட இருந்து பேசுறது, உங்களுக்குள்ள நடக்கிற சண்டைகள் அதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி.
தங்கச்சி கிட்ட இருந்து இப்ப என் தங்கச்சிக்கு எனக்கும் வந்துட்டு பெரிய ஏஜ் டிஃபரன்ஸ் இல்லை.
ம் ம்
என்னோட 2 வயசும் சின்ன பொண்ணு அவங்க. ஆனா என்னன்னா அவங்களுக்கு வந்து டைரக்ஷன் பர்சியூ பண்ணணும்னு ஆசை. ஸோ அதை ட்ரை பண்ணிருக்கிறாங்க.
ம்
நான் தான் உள்ள இழுத்து போட்டேன், நீ மட்டும் சும்மா இருக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து போட்டேன்.
ம்.
நல்லா எழுதுவாங்க அவங்க, நல்ல எழுத்தாளர் மாதிரி நல்லா எழுதுவாங்க, நல்ல விஷயம் டைலாக் நல்லா எழுதுவாங்க.
Super super.
பட் வந்து அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, சில பொண்ணுங்கள்லாம் வந்து எப்படி இருக்கிறாங்க, அந்த பொண்ணுங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டு ஓகேடா இந்த பொண்ணு எப்படி பேசுன்னு கூட தெரியாம இருக்கும்ல, அது தங்கச்சிகிட்ட பேச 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 ஓகே ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணு ஒண்ணு சலிச்சு இப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு சொல்லி அப்ரோச்சஸ் பண்றது. ஓகே, ஒரு நார்மல் கான்வர்சேஷன் வந்து வச்சுக்க கூட முடியாத டைம்ல இருக்கும்போது இவங்கள்ட்ட சில அட்வைசஸ் டிப்ஸ்லாம் கேட்கறது. ஓகே இப்படிதான் பொண்ணுங்க எதிர்பார்ப்பாங்க போல, இந்த மாதிரிலாம் அவங்களோட இது
ஓகே, ஏதாச்சும் ஒரு 2 டிப்ஸ் சொல்லுங்க எதிர்பார்க்கறது.
இல்லை. இப்போ அவங்க ரொம்ப இதா போயிட்டாங்க அப்படின்னு சொல்றது, ஃபெமினிஸ்ட் கோர்ல இருக்கிறாங்க.
எது சொன்னாலும் என்னாலேயே முடியும்,
எது சொன்னாலும் என்ன இல்லை. ஆமா, இது மோர் தேன் வந்து இதை தாண்டி இந்த ஃபெமினிசம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப இந்த பீக்ல இருக்கு.
எதை நோக்கி போகுதுனே தெரியலன்ற மாதிரி.
என்ன இந்த உலகம் அப்படி இருக்கு, என்ன இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், கொஞ்சம் ஓவரா தான் இருக்கும். சரி ஓகே.
சரி, இல்ல நான் அம்மா பத்தி கேட்டது காரணம், எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் அது அப்பா ஒரு சம்பளம் கொடுத்துட்டே இருப்பாங்க. டக்குன்னு பார்க்கும்போது பையன் அந்த ஒரு பெரிய சம்பளம் கொடுக்கும்போது ஆஹா அந்த கார்த்தி சிறுத்தை படம் கார்த்தி மாதிரி நம்ம தெரிய ஆரம்பிப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு எப்போ அம்மா கிட்ட ஒரு பெரிய சேலரியோ இல்ல செக்கோ நீங்க கொடுத்தது எப்போ?
இல்லை என்னன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் அனுபவம் வந்து ஜிவி பிரகாஷ் சார் படத்துல நான் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்து நடிச்சிட்டு இருந்தேன்.
ம் ம் எந்த படம்?
பென்சில்னு ஒரு படம்.
ஃபர்ஸ்ட் படம், ஃபர்ஸ்ட் படம் தான்.
அது ஃபர்ஸ்ட் படமான்னு தெரியல எனக்கு. ஃபர்ஸ்ட் அந்த படத்துல வந்து அந்த கிளாஸ் ரூம் சீன்ல கடைசியில நான் உட்காந்துருப்பேன்.
ம், அவர் ஃபர்ஸ்ட் படம் தான் ஹீரோ.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 days shoot பண்ணேன்.
ம்
காலேஜ்ல தான் கூட்டிகிட்டு போனாங்க.
சரி. ம்
அப்போ என்ன பண்ணாங்கன்னா, எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா, இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் தருவாங்கப்பா அப்படின்னாங்க. 1000 ரூபாயா ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே சரி எப்படியே விட்டுறக்கூடாது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லி எப்படியே கையை தூக்கி எப்படியே என்ன சேர்த்துருங்கடா அப்படின்னு, ஸ்கூல் ஸ்டோரி, ஏ ஸ்கூல் பையன் மாதிரி தான் இருப்பேன் நானே, தூக்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
ஸோ அந்த படத்துல வந்துட்டு ஒரு நாளைக்கு 1000 ரூபான்னு ஒரு 5 நாள் ஷூட் பண்ணாங்க. 5000 நேரம் அங்கிருந்து போயிட்டு எங்கள் அம்மா ஏதாவது பண்ணணும்னு சொல்லி போத்தீஸ் போயிட்டு சாரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நேராக திருச்சியோ போய் சர்ப்ரைஸ் பண்ணுறேன் நான் அவங்கள.
ம்
அவங்க பயங்கர எமோஷன். இப்போ அந்த சாரி வந்து சொல்லுவாங்க, இது நீ எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தல இந்த சாரி என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு.
ம்
எனக்கு அது ஆசை ஃபர்ஸ்ட் ஒன்று வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அது வந்து அந்த ஏன்னா அங்கதான் மொத மொத ஒரு விஷயத்துக்கு போய் கையில வந்து சம்பாரிச்சதுங்கிறது அது அந்த மொமெண்ட் தான்.
சரி,
அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் லைஃப்ல.
இல்ல சரி, இப்ப இந்த படத்துக்கு அந்த 50 லட்ச ரூபா செக் எப்ப கொடுத்தீங்க?
50 லட்ச ரூபா கேட்க செக் ஓனர் ஆசைக்கு எழுதி கொடுக்கல 50 லட்சம்.
இல்ல, ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, சில நான் உங்களை கம்பேர் பண்ணின்னு சொல்லல, சில பேர்லாம் வெளியில சொல்லுவாங்க, இப்போ நார்மலா ஒரு ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறவனோ இல்ல ஒரு மாச சம்பளம் வேலை பாக்குறவங்களுக்கும் அவங்க வாங்குற சம்பளம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் சம்பளம் வந்து ஆக்டர்ஸ் டிரெக்டர்ஸ் ஈஸியா ஒரு படத்துக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
பட் அதுக்கான கஷ்டம் இவங்களும் பட்டிருப்பாங்க, இவங்களும் டக்குன்னுலாம் வந்திருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, வேரி ஆகுது வேரி ஆகுது.
இருந்தாலும் அது வேரி ஆகுதுல்ல, இவங்களும் ஒரு 10 வருஷம் பண்றாங்க, இவங்க ஒரு 10 படம் பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது எப்படி இருக்கு சினிமா துறை, மீடியா, அந்த பணம் அதிகம்
இல்ல என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளே வந்து ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்பான் மாதிரி, நான் 30 நாள் வேலை பார்க்குறேன், எனக்கு வந்துட்டு இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, நீ அதே 30 நாள் தான் அங்கே போய் வேலை பார்த்த, உனக்கான எப்படி சம்பளம் அப்படின்னு. விஷயம் என்னன்னா அவங்க வந்து கன்சிஸ்டன்சியில் இருக்காங்க. நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி எப்போ இருக்கும் அப்படின்னு தெரியாது. முதல் விஷயம்.
ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் இல்ல?
ஆமாம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அவங்க வந்து அவங்க எடுத்து பிஸ்னஸ் நடத்துறது வந்து ஒருத்தர் வச்சு பண்ற பிஸ்னஸ் மாதிரி கிடையாது. எல்லாம் மொத்த க்ரூவா ப்ராஜெக்டா எடுத்து பண்றது.
ம்
ஸோ அதுக்கும் இதுக்கு நிறைய நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கு. அது நம்ம எடுத்தோம்னா ஸ்கேலிங்காக ஒரு ஒரு வருஷம் போவோம், இல்லை மினிமமாவது ஒரு 7-8 மாசமாவது மினிமமாவது போவோம்.
ம்
அது அதுல வந்து படம் பார்க்க வரவங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு தியேட்டர்ஸ்க்கு டிக்கெட்ஸ் அந்த காஸ்ட்டு அதெல்லாம் வச்சுதான் நம்ம வந்து எல்லாரோட சம்பளமும் இது பண்றது. ஸோ டேரக்டரோட சம்பளம் எப்படி, ஆக்டரோட சம்பளம் எப்படி, ஆக்ட்ரஸோட சம்பளம் எப்படிங்கிறது அதை வச்சு வர.
ம்
ஸோ ரெண்டுமே உழைப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே ஒரே ஒரு உழைப்பு தான். இது வந்து ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து ஒரு 40 நாள் ஷூட் பண்ண போறோம், ஒரு 50 நாள் ஷூட் பண்ண போறோம்னா அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் ஆகணும்.
ம்.
அந்த ப்ரிப்பரேஷனுக்கு ஒரு பீரியட் இருக்கு, அதுக்காக டெடிகேட்டடாக நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம டைம் அண்ட் எனர்ஜியை இன்வெஸ்ட் பண்ணி தான் பண்றோம். ஐடியில் ஒர்க் பண்றவங்க ஒரு சேலரி, சர்டன் சேலரி வாங்குறவங்க தினமும் ஒர்க் பண்ணணும். ஸோ கரெக்டாக அந்த மந்த் எண்டு அவங்களுக்கு சேலரி வரும்.
ஆனா உங்களுக்கு தோணி இருக்கா, இது செம்மையா இருக்கே, ஜாலியா இருக்கே டக்குன்னு அப்படி தோணி இருக்கா?
தோணி இருக்கு. உண்மையா சொன்னா லக்கி தான்.
உங்களுக்கு பிடிச்சதும் பண்றோம், ஜாலியான விஷயமும் பண்றோம், அதுக்கான சம்பளமும் கொடுக்குறாங்க நல்லா.
ஆமாம்மா, ஏன்னா ஆமாம் ஆமாம் ஆமாம், ஏன்னா அவங்களாம் வந்துட்டு ஒரு மாதிரி
ஒரே வேலையை பண்ண வேண்டியது இருக்கும்.
ஒரே வேலை பார்த்து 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 மென்டலி எப்படி ஆயிட்டாங்கன்னா, ஓகே ஒரு 2 நாள் லீவுனா கூட அவங்களால வந்துட்டு அந்த 2 நாளுக்கு ஒரு ஸ்கெடியூல் தான் இருக்கு. அந்த அந்த ஸ்கெடியூலுக்குள்ளேயே அவங்க இருந்து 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 ஒரு 9 o'clock மறுபடியும் லாகின் பண்ணணும் அப்படிங்கும்போது 9 o'clock எழுந்திரிச்சிடுறாங்க. அப்புறமேட்டு 9 அந்த லாகின் பண்ணி ஒர்க் பண்ண டைம், அப்போ இந்த டைம்ல இந்த டைம் ஒர்க் பண்ணோமே, இப்போ இந்த டைம் எப்படி நம்ம ஆக்கியபை பண்ணலாங்கிறதுல இருக்கு. ஃப்ரீயா அவங்களால இருக்க முடியல.
ஓகே ஓகே.
இன்னும் பரவாயில்லடா ஒரு 10 மணி நேரம் தூங்கு அப்படின்னா தூக்கம் வரது கிடையாது. எனக்கு கிடைச்சதே 2 நாள் தான் வாரத்துல, இந்த 2 நாள் எப்படி நான் ஆக்கியபை பண்ணுங்கிறதுலே ஒரு சுத்தி.
இல்ல நிச்சயமா நிச்சயமா.
ஆனா இப்போ இந்த ஃபீல் நான் இருக்கும் போதெல்லாம் எனக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம எந்திரிக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இருக்கும். நம்ம அன்லஸ் அண்ட் இந்த ப்ராஜெக்ட் செட் ஆகிற வரையும், செட் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு டெடிகேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால நமக்கு அந்த ஃப்ரீடம் இருக்கு, அவங்களுக்கு அந்த ஃப்ரீடம் இப்போதைக்கு இல்லை.
ஓகே ஓகே, எஸ், லைட்டா அப்படியே சாப்பிட்ருங்க. நல்லா இருக்கா சாப்பாடு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த மட்டன் தானே இது? மட்டன் மாதிரி,
மட்டனே தான். மட்டன் இருக்கு, மட்டன், பிரான், நண்டு, ஃபிஷ்ஷு, இந்த சிக்கன், மீன் குழம்பு, இன்னொரு குழம்பு பிரிக்காமே இருக்கு.
மட்டனு, நண்டு, ப்ரானு, நல்லா
நம்ம அதை வேணா அடுத்த ரவுண்டுக்கு போட்டுக்கலாம். நீங்க சாப்பிடுவீங்களா வீட்டுல? இங்கெல்லாம் வீட்டு சாப்பாடுலாம் எங்க? இப்போ காலேஜ்லாம் இருக்கும்போது எப்படி?
எல்லாம் சாப்பிடுவாங்க. காலேஜெல்லாம் இருக்கும்போது நம்ம எல்லாமே வெளியில வாங்கி சாப்பிட்றதுதான்.
ம்.
ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஹாஸ்டல்ல சாப்பிட்டேன்.
காசு வீட்டுல தான் அனுப்புவாங்களா அப்போ?
காசு அனுப்புவாங்க, அது கரெக்டாக இருக்கும் எல்லாத்துக்கும்.
ம். எவ்வளவு அனுப்புவாங்க ஒரு மாசத்துக்கு?
ஒரு நாளைக்கு 100 ரூபான்னு சொல்லி அனுப்புவாங்க.
தினமுமா?
இல்லை தினம்னா எப்படி ஒரு 3000, மொத்தமாக ஒரு 3000 ரூபான்னு போட்டு விடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
மொத்தமா மொத்தமா போட்டுருவாங்க.
ஒரு 2500 3000 ரூபாய் நீங்கள் அப்போ போட்டு விடுவாரு. போட்டு விட்டாருன்னா அந்த 100 ரூபாய் நான் வந்து 3 வேளைக்கு சேர்த்து வச்சுக்கணும் சாப்பிட்றது. ஸோ காலையில் வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு காலையில் டிஃபன் சாப்பிட்றோம் அப்படின்னா, மதியம் வந்து எப்படி இருந்தாலும் லஞ்ச் சாப்பிட்றதுக்கு ஒரு அதுக்கே ஒரு 60 ரூபா 100 ரூபா கிட்ட போயிடும்.
ஒரு பட்ஜெட் சாப்பாடு தான் இருக்கும் எல்லாமே.
நைட்டு சாப்பிடும் அந்த மாதிரி தான் இருக்கும். சில டைம் பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை வரும், சாப்பிட முடியாது. அப்போ என்ன பண்ணுவேன்னா அந்த காசை சேவ் பண்ணி வைப்பேன். ஒரு 100 ரூபா கிடச்சிச்சா சரி ஓகே இன்னைக்கு வந்து நம்ம மினிமலாக எந்திரிக்கிற லேட்டாக எந்திரிப்போம் அப்படின்னு சொல்லி 12 மணிக்கு சில டைம் எந்திரிக்கிறது. ஸோ டேரெக்டாக லைட்டாக தயிர் சாதம் மாதிரி, ஆமாம் பிரேக்ஃபாஸ்ட் கட் பண்ணியாச்சு.
பிரேக்ஃபாஸ்ட் கட்டு.
இப்போ தயிர் சாதம் சாம்பார் சாதமாக சாப்பிட்டு ஈவினிங் புட்டு கிட்டு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு முடிச்சிட்டோம்னா ஒரு 30 ரூபா 40 ரூபா கூட முடிஞ்சிடும். இப்போ அந்த 60 ரூபாயை வச்சுப்பேன், அடுத்த நாள் 100 ரூபாய். ஸோ இதுல இருந்து என்ன பண்ணுவேன்னா அந்த 100 ரூபாயில ஒரு 80 ரூபா அப்போ பிரியாணி, அப்போ அந்த பிரியாணி அடுத்த நாள் வாங்கி சாப்பிடுவேன் நான்.
இப்போ ஒரு பிரியாணிக்கு இவ்வளவு போராட்டமா?
அது ஒரு போராட்டம்.
ஆனா நீங்க அப்பவே பண்ணீங்களே யூடியூப்ல, அதுல பணம் வந்திருக்கும்ல?
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் முன்னாடி நான் சொல்றது.
ம். ஓகே.
யூடியூப்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அப்படியே மாறிடுச்சு எல்லாம். அது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 2000 3000 வந்துச்சு, அப்புறம் 6000 வந்தது. அப்புறம் அப்படியே கன்சிஸ்டன்ட் நல்லா ஏறிடுச்சு, நல்லாவே நல்லா இன்கம் வந்தது யூடியூப்ல.
ம். Super super. சரி, இப்போ நீங்க இருக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டே சேனல் தான் ட்ரெண்டிங்ல இருக்கும். ஒரு பக்கம் மெட்ராஸ் சென்ட்ரல், இன்னொரு பக்கம் ஜம்ப் கட்ஸ்.
ஆமா.
நைட்டு வீடியோ போட்டா காலையில நம்பர் 1 ட்ரெண்டிங் ரெண்டு பேருமே. இப்போ அவங்க ஒரு பக்கம் பரிதாபங்கள் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க, கோபி சுதாகர், நீங்க ஹீரோ ஆயிட்டீங்க. இப்போ அந்த எனக்கு தெரிஞ்சு அது ஒரு கோல்டன் பீரியட் எனக்கு ஒரு 2015 to 20 அந்த டைம்ல யூடியூப்ல இருந்து வந்து ஆடியன்ஸ் வந்து ரொம்ப யதார்த்தமான ஆடியன்ஸா இருந்தாங்க, ரொம்ப லைக் வெகுளித்தனமான ஆடியன்ஸா இருந்தாங்க.
ம். ஆமா ஆமாங்க.
ஆனா இப்போ பார்த்தா எல்லாருக்குமே வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்துச்சு, டாக்ஸிசிட்டி அதிகமாயிடுச்சு, நெகட்டிவா தான் அதிகமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்க நடுவில் ரொம்ப நாள் வீடியோ போடாம இருந்தீங்கல்ல, வெளியில இருந்து எப்படி சொல்லிட்டாங்கன்னா, ஓகே இவர் சில பேர் வந்து படம் பண்ண போயிட்டாரு, இவர் அதை விட்டுட்டே போயிட்டாரு. ரிஷிபீடியான்னு ஒரு சேனல் இருக்கும், சூப்பரா பண்ணுவார், அவரும் சேனல் இப்ப பண்றது இல்லை.
ஆமா. ம்.
இப்ப அவங்களாம் பார்க்கும்போது ஓகே இவங்களாம் எங்க போனாங்க, ஏன் பண்றது இல்லைன்ற கேள்விகள் இருக்கும். இப்ப சில பேர் உங்களை நேரில் ஒரு சூப்பர் மார்க்கெட்லயோ இல்லை வெளியில எங்கேயோ பார்ப்பாங்க, கேட்கும்போது நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
ரொம்ப சங்கடமா இருக்கும் ஆக்சுவலா.
ஒரு பாசமா கேட்பாங்களே, என்ன பண்றதே இல்லை,
ஆமா, என்ன சொல்றதுன்னு தெரியாது. நிறைய இருக்கிறதுல இந்த பண்ணுவாங்க இருங்க பண்றோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவீங்க?
அந்த ஹோப் தான் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த ஹோப் வந்து ஃபால்ஸ் ஹோப் கிடையாது.
ம்.
நான் அப்படி சொல்லி சொல்லி என்ன பண்றேன்னா ஒரு சர்டன் பீரியட் எடுத்து மறுபடியும் வீடியோஸ் போட்டிருக்கேன்.
ஆமா ஆமா, நடுவில் திடீர்னு அது செம்ம ஷாக்கா இருக்கு, என்னடா இது திரும்ப டக்குன்னு போடுறாருன்னு.
சொன்னேன் திடீர்னு அவன் போட்டிருக்கேன் நான்.
ம். அது எதுக்காக போட்டு வீடியோ அது அந்த டைம்ல?
ஸோ அது அந்த டைம்ல வந்துட்டு சில டைம் ஃபர்ஸ்ட் இவங்களுக்காக தான் தேவைப்படும்.
ம். கேட்டு. ம்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங் வந்து எப்படின்னா ரொம்ப அதுலேருந்து சம்பாரிச்சது என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ம்.
ஆக்சுவலாக நான் பேசிக் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு ஏர்னிங் வரும், சேவ் பண்ணி வச்சிருவேன் பேங்க் அக்கௌண்ட்டில். ஓகே, நம்ம ஏதாவது பண்ணணும்னா நம்ம போய் ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டு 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 எப்படி நடக்குமா நடக்காதான்னு தெரில, நம்மளே கிரியேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடச்ச காசை தூக்கி ஃபேமிலி கொஞ்சம் ஒதுக்கிடுவேன் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு.
ம்.
மிச்ச காசை எடுத்து கொண்டு போய் இதிலே போடுவேன் ஃபுல்லாத்தையும். அதில் போட்டு அதுலேருந்து ஏன்னா இப்போ வெப் சீரிஸ் பண்ணுறது அது பண்ணுறதுன்னு பண்ணிகிட்டே இருப்பேன். இல்லை பயங்கர ட்ரை ஆகும், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி ஓகே, அப்போ வந்து என்னன்னா டக்குன்னு ஒரு இது வேணும், ஒரு ஒரு ஸ்பார்க் ஒன்று வேணும், ஆடியன்ஸ் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும், ஒரே மாதிரி நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் பழசா நீங்கள் பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கலாம் கேட்பாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி டைமில் எனக்கும் ட்ரையாக இருக்கும். ஸோ ஓகே என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அந்த மாதிரி வீடியோஸ் நான் எடுப்பேன். சரி ஓகே மறுபடியும் பண்ணுவோம், இதை வந்து கொடுப்போம் அப்படின்னு. அந்த டைமில் ஏதோ ஒரு பிராண்ட் வரும், இன்டெகிரேட் பண்ணுவோம், அதில் மறுபடியும் காசு வரும், அந்த இது எடுத்துட்டு மறுபடியும் கொண்டு போய் இதிலே போடுவேன்.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஓகே சார், நடுவில் எப்பவாச்சு உங்களை பத்தி சில நியூஸ்லாம் வந்துச்சுல்ல, ஹரிபாஸ்கருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு
இல்லையா கொஞ்சம் சொல்லிருங்க.
வந்துச்சு நியூஸ். நடுவில் நீங்க வீடியோ எல்லாம் பண்ணா ஓகே இவருக்கு ஹரிபாஸ்கர் கல்யாணம் ஆயிடுச்சுலாம் பாத்தீங்களா இல்லையா?
இல்லையா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியாது அப்படிலாம். இப்போ நீங்க என்னன்னா இல்ல இல்ல அது மாதிரி வந்துச்சு அப்படின்னு இப்ப எப்படி தெரியுமா இருக்கும், ஓ கல்யாணம் ஆடுறவங்க இந்த பையன் வயசாயிடுச்சு அப்படின்ட்டு.
சும்மா சொல்றாங்க, நான் சொல்லலைங்க, அது மாதிரி வீடியோ வந்துச்சுன்னு சொல்றேன். ம்.
ஆனா உண்மையா வயசாயிடுச்சுதான்
இப்ப யாரா வந்து உங்க வயசு என்னன்னு கேட்டா என்னன்னு சொல்லுவீங்க?
சொல்றேன், என்ன வயசுன்னு சொல்றேன் நான்.
ம்
இப்போ எனக்கு 30 ஆகுது, 30 முடிஞ்சிச்சு எனக்கு, 30 இயர்ஸ்ன்னு சொல்லி கலாய்க்கிறது என்ன பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க,
ம். நான் இன்னும் 5 வருஷம் 5 வருஷத்துக்கு அப்புறம் கேட்டாலும் 30 தான் இருக்கும்.
அது தெரியல எனக்கு. ஆனா சில டைம் கேட்கும், என்ன டக்குன்னு சொல்ல மாட்டேன், என்ன உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு. ஒரு அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்றதான் சொல்றேன்.
ஒரு 26 27 போல தெரியுது.
ஆமா அப்படிதான். சில பேர்லாம் 24 20 அப்படிலாம் சொல்லிடுவாங்க. அதாங்க வயசு அப்படின்றவாங்க, அப்படியே பேசாம போயிடுவேன்.
ஓகே சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு படம் ஹீரோவா நடிச்சிருக்கீங்க. இந்த மீடியா ஃபீல்ட் உண்மையிலேயே வந்து நிறைய சர்ப்ரைசஸ், ஆனந்தம், எப்படி சொல்றது, நிறைய விஷயங்கள் வந்து பயங்கரமா கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்துல நிறைய பயங்கள் கொடுக்கும். அப்ப பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? என்ன ஒரு விஷயம் ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்கா இருந்துச்சு சினிமாக்குள்ள வரும்போது?
எனக்கு டேஞ்சர்னு தோணுது என்னன்னா, நான் என்ன ப்ரொடியூசருக்கு கொடுத்த கமிட்மெண்ட் பயம்னு இருந்தது தான்.
ம்.
சார் இது ஏன்னா ஒரு ப்ரொடியூசருக்கு நான் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு வந்திருப்பாங்க, நான் உங்கள்கிட்ட என்ன பேசுறது அப்படிங்கிறது அன்லஸ் அண்ட் அன்டில் என்கிட்ட ஒரு ஸ்டஃப்பு இருந்தால் தான் அவர் அப்ரோச் பண்ண போறாரு. சரி ஓகே பண்ணுப்பா அப்படின்னு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாங்க. எனக்கு ஆல்ரெடி நான் அதில் இருந்தனால எனக்கு அப்ரோச் பண்ணி பேசுறதுல அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இது பண்றது எனக்கு பெருசா தெரியல. ஆனா கொடுத்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக முடிச்சு கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா நான் வந்துட்டு டேரக்டர் வந்துட்டு நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவரும் டேரக்டரும் டெபியூ, நான் டெபியூ, யூடியூப்ல இருந்தாலும் நானும் படத்துக்கு டெபியூ.
ஓ.
லாஸ்ட்ல இருக்கிறாங்க, அவங்களும் பிரேக் அப்புறம் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தா ஒரு டீமாக நியூ ஒரு புதுசாக வருது. அப்போ வந்துட்டு எப்படி வந்துட்டு ஒரு ப்ரொடியூசருக்கு நம்ம நம்பிக்கை கொடுப்போம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்புங்க சார், பண்ணுவோம் சார் நம்ம அப்படின்னு சொல்லி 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 டேய் கரெக்டாக கொண்டு போயிருவீங்களாப்பா என்ன பண்றீங்க?
உங்களுக்கு பெரிய பணமா தெரிஞ்சிருக்கும்ல இன்வெஸ்டிங் க்ரோர்ஸ்ன்னும் போது.
ஆமா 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 ஆமா
நம்மளுக்கு எப்பவுமே இந்த லட்சங்களை ஹேண்டில் பண்ணிட்டு அந்த கோடின்னு வரும்போது அது ஒரு பெரிய பொறுப்பு தான்.
இதுவா இருக்கும்.
இது
ஆமா ஆமா ஈச் அண்ட் எவ்ரிடே முடிய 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 நான் அவர்கிட்ட வந்து கேட்பேன் நான், சார் ஆல் ஓகேவா?
எவ்வளவு செலவாயிருக்குன்னா?
ஆமா இல்லை இல்லை எவ்வளோ செலவான்னு கேட்பேன். சார் ஓகேவா சார், ஆல் ஓகேவா உங்களுக்கு என்ன போயிட்டு. அவருக்கே ஒரு 20 நாள் கழிச்சு தான் ஓகே இவனை ஏதோ பண்றானுங்க, எடிட்லாம் ரஷ்லாம் போட்டு பார்த்தாரு. பார்த்ததுக்கு அப்புறம் தான் சரி ஓகே அந்த கமிட்மெண்ட் கொடுத்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட பயமா தாண்டி எனக்கு எடுத்த சினிமா அப்படின்ற மாதிரி அதுதானே ப்ரிப்பேர் ஆகிட்டு இருந்தேன் நான்.
சரி, இப்போ நீங்க நினைச்சு பாருங்களேன், இப்போ யூடியூப்லலாம் சில பேர் வந்து பயங்கர ஃபேமஸா இருப்பாங்க. நான் சொல்றது கோபி சுதாகர் அவங்களா இருக்கட்டும், இப்போ ஜிபி முத்துனா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இவங்க பேர்லாம் சொல்றேன்.
ஆமா. ம் ம்
நான் எதுக்காக சொல்றேன்னா, இப்போ ஜிபி முத்துனா ஒரு வீடியோ போடுவாரு, அந்த வீடியோக்கு டைட்டில் இருக்காது, தம்ப்நெயில் இருக்காது, எதுவுமே இருக்காது, சும்மா டேட்டு போட்டு போடுவாரு. ஒரு நைட்டு போட்டாருன்னா அடுத்த நாள் அந்த வீடியோ 4 லட்சம் 5 லட்சம் வியூஸ் போயிட்டே இருக்கும். ஒரு பயங்கர ட்ரெண்டா இருந்தாரு. திடீர்னு பார்த்தா ஒரு படங்களை நடிக்க ஆரம்பிச்சாரு.
ஆமா ஆமா
நடுவில் கொஞ்ச நாள் வீடியோ பண்ணல, எந்த அந்த கேப்னு பார்க்கும்போது ஒரு படங்கள் பண்ண ஆரம்பிச்சாரு.
படம். ஆமா ஆமா
படங்கள்ல ஒரு காமெடி பெருசா ஒர்க் அவுட் ஆச்சுன்னா சுத்தமா ஆகவே இல்லை.
ஆமா
அதே போல கோபி சுதாகர் வந்து ஒரு படம் நடிச்சாங்க, ஜாம்பின்னு நினைக்கிறேன்.
ஆமா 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 ஆமா
அதெல்லாம் நான் போஸ்டர் பார்த்து பயங்கரமா இருக்கும்.
ஆமா
ஆனா டு பி ஆனஸ்ட் படத்துல அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆகல.
ஆமா ஆமா கரெக்ட்.
உங்களுக்கு அது எப்படி இருக்கு ரெண்டுத்தையும்?
அது சத்தியமா சொல்லவே முடியாது.
<laughs> எதனால இது சும்மா ஒரு அனலைஸ் சொல்லுங்களேன்.
என்னன்னா இது நானுமே எக்ஸ்ப்ளோர் பண்ற பீரியட்ல தான் இருக்கிறேன். இப்போ நான் பண்ணியிருக்கிறது ஒர்க் ஆகும்னு நினைச்சு நான் பண்ணியிருக்கிறேன். அது உண்மையா ஒர்க் ஆகும் ஆகலங்கிறது பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. இப்போ பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க எல்லாருமே. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் காட்டினதுல, வீட்டில் போட்டு காட்டினதுல, பட் அது பத்தாது. தியேட்டருக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது நானே பார்த்தா தான் தெரியும், அது கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ அவங்க எல்லாம் பார்த்துட்டு வரோம், அவங்க எல்லாருக்குமே ஏன் ஒர்க் ஆகல ஒர்க் ஆகலன்னா அப்போ அங்கே சிரிக்கிறீங்க ஏன் சிரிக்கலாம் டவுட் ஒன்று வரும். என்னை பொறுத்த வரைக்கும்
சரி, நீங்க எங்க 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 சாரி டு இன்டரப்ட், எங்க நீங்க முடிவு பண்ணீங்க இந்த இடத்துல இங்க ஒர்க் சிரிச்சுட்டாங்க, இங்க சிரிச்சுட்டாங்க, அது ஆடியன்ஸ் சிரிப்பாங்க, அவ்வளவுதானே அங்க?
இல்லை, என்னன்னா இப்போ நான் எங்கே கன்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்னா நான் செட்டில் தான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். ஷூட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் 2 டேஸ் வந்து ஓகே, இது அடாப்டேஷன் மோடுன்னு சொல்லுவோம்ல நம்ம, ஒரு 2 days 3 days அந்த அடாப்டேஷன் மோட்ல வந்துட்டு அப்படியே இருக்கும்.
ஆமா ஆமா.
ஏன்னா மொத்த க்ரூவுமே புதுசாகும் போது அடாப்டேஷன் மோடு. அப்போ கூட இப்போ கோ டேரக்டர் சரி, அசோசியேட் டேரக்டர், அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருமே ஆல்ரெடி சில படத்துல ஒர்க் பண்ணிட்டு வந்து தான் இந்த படத்துல வந்து பண்றாங்க. ஸோ எங்க படத்துல வந்து அசோசியேட் பண்ணாலும் கொஞ்சம் பெரிய ஆளு தான் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒர்க் ஆகுது ஸ்பாட்ல, சிரிக்கிறாங்க.
அவங்களும் சிரிக்கிறாங்க.
டக்குன்னு முடிச்ச உடனே நாங்களே ஒரு சீன்லாம் பண்ணிட்டு இருந்தோம். நான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியுது முன்னாடி உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு. எனக்கு அவங்க அந்த சைட்ல அவங்க சிரிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஆனா நான் வந்து இப்படியே நினச்சிக்கிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க கிளாப் பண்ணாங்க. உண்மையாக எனக்கு அது பெரிய ஒரு ஹார்ட் வார்மிங்கா இருந்தது.
சூப்பர் சூப்பர்.
இல்லை அந்த அந்த மூமெண்ட்ல கான்சியஸாக தான் இருந்தா நீங்க பண்ணீங்க அப்படின்னு எனக்கே தெரியல. உண்மையா அப்படி நல்லா பண்ணாங்கன்னு நான் 3-4 பேர்ட்ட போய் கேட்கறேன், நல்லா இருந்ததாங்க, நல்லா இருந்துச்சா, ஓகேவா அப்படின்னு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, பிரமாதம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் ஃபுட் என்ன?
மீல்ஸ்
நல்லா நல்லா இருக்கும், எல்லாத்தையும் வச்சு சாப்பிடுவோம்.
ஆமா, முன்னாடி கேட்டீங்கன்னா பிரியாணி சொல்லியிருந்திருப்பேன் ஒரு 2 வருஷம் முன்னாடி.
எக்ஸாக்ட்லி நானும் அந்த ஒரு பாயிண்ட்ல தான் இப்ப நிக்கிறேன். சரி, இப்ப கரண்ட் ட்ரெண்ட்ல எப்படி இருக்காங்க இந்த கேர்ள்ஸ் பத்தின ட்ரெண்டா இருக்கட்டும், இல்ல ஆடியன்ஸ் ட்ரெண்டா இருக்கட்டும்? ஏன்னா ஃபர்ஸ்ட்லாம் பாத்துக்கும் போது அப்போ அதிகமா இன்ஸ்டாலாம் ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த யூடியூப்ல அது ஒரு மாதிரி பயங்கர ஜாலியா இருக்கும். மக்கள் வந்து உண்மையிலேயே அந்த குழந்தை தனத்தை எல்லாம் இழக்காம இருந்த மாதிரி இருக்கும். இப்ப பார்த்தா ஒரு 12 வயசு பையன், 13 வயசு பொண்ணு எல்லாருமே இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறதா இருக்கட்டும், ஒரு மாதிரி கிளாமரா ஒரு 18+ மாறிடுச்சோன்னு தோணுது.
எல்லாம் பண்றாங்க. ஆமா,
அதிகமா ஒரு 10 ரீல்ஸ் வருதுன்னா அதுல 5 ரீல்ஸ் இது சம்பந்தமா தான் வருது. ஸோ இந்த ஆடியன்ஸ்க்கு நம்ம என்ன சொல்ல போறோம்? கொஞ்சம் ஏதாச்சும் இதுவா பண்ற விட பூமர் அப்படின்னு சொல்லிடுவாங்கன்னு இதெல்லாம் இருக்கா உங்களுக்கு?
என்னோட தாட் என்ன பிரதர், இது என்னோட பர்சனலான ஒரு விஷயம் தான். என்னன்னா இது இப்ப நடக்கலனாலும் இன்னொரு நாள் நடக்க தான் போகுது, எப்படியும் நடந்துரும்,
எஸ், சரி, அது ஒரு எவ்வளோ ஆகதான் போகுது.
ஆகி மறுபடியும் அது காம் ஆயிடும்.
சரி, நம்ம வந்து இதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தது இல்லை, இப்ப பார்க்கும்போது நமக்கு பெருசா தெரியுது. இப்போ ஜென்ரேஷன்ல இருந்து பிறந்து வரவங்களுக்கு இதை தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப நார்மலா தான் இருக்கும்.
நார்மலா இருக்கும்.
அப்புறம் இதே காட்டிட்டு இருக்க முடியாதுல்ல, இது மாதிரி கிளாமராவோ இப்படியே இருக்க முடியாது, பார்க்க மாட்டாங்க.
அல்ட்ரா கிளாமர் ஆயிடுவாங்களா?
பாக்குறதே பசங்களுக்காக தான் பண்றது. சில பொண்ணுங்க பண்ணும் போதும் பசங்க யாரும் கிளாமருக்கு பண்ணவும் முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா இது வரும், எப்படி இருந்தாலும் வந்துடும். இப்போ இன்கேஸ் நம்ம பார்க்கலாம்னு கூட இன்னும் அடுத்த ஒரு 5 வருஷத்துல வந்துருக்கும்.
ஒருவேளை இப்ப இதே ட்ரெண்ட்ல இருந்து நீங்க இருக்கீங்க, நீங்க இப்ப படம்லாம் பண்ணலன்னா நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அந்த வீடியோ இப்பயும் பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகுமா ஆடியன்ஸ்க்கு? எப்படி என்ன எனக்கு ஆகும்?
ஆகும் ஆகும். ஏன்னா இப்போ எப்படி நான் பண்ணுவேன்னா அதே மாதிரி இதை கண்டிப்பா இது பண்ண மாட்டாங்க. அந்த கேரக்டர்ஸ் ஒன்று ரெண்டு அது ஏன் நான் வைப்பேன் அப்படின்னா, இப்போ நீங்க பாக்குறீங்க, இப்போ என்ன சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இப்போ ஒரு என்னுடைய வயசுல இருக்கிறவங்க அதை பார்த்து வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு 2-3 கேரக்டர் பார்த்த கேரக்டரை வச்சுட்டு அடுத்த வர ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி சில கேரக்டர்ஸ்லாம் கொஞ்சம் கிரியேட் பண்ணி அங்க இருக்க எக்ஸ்பீரியன்ஸை பசங்களாம் எப்படி பேசிக்கிறாங்க, அந்த ஸ்கூல் பசங்க எப்படி பேசிக்கிறாங்க, காலேஜ்ல எல்லாம் எப்படி அந்த லவ் இப்போதைக்கு ஜென்ரேஷன் எப்படி இருக்கு, எப்படி இவால்வ் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அதை பேஸ் பண்ணி கண்டென்ட் பண்ணா கண்டிப்பா பார்ப்போம்.
இந்த ஃபுட் வந்து டிஆர் ஹோம் ஃபுட்ஸ்ன்ற ஒரு கிளவுட் கிச்சன்ல இருந்து வந்திருக்கு.
டிஆர் ஹோம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு ஆக்சுவலா, சூப்பர் உண்மையிலே.
எங்க எந்த ஏரியா அவங்க?
எங்க அயனாவரம்.
அயனாவரம்.
ஸோ ஆர்டர் பண்ணா வீட்டுக்கே மொத்தம் இது மாதிரி எங்க இருந்தாலும் கொடுப்பாங்க.
அப்படியா? இல்லை எங்கனாலும் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
மொத்த குடும்பத்துக்கே ஒரு 4 பேர். இப்பயே நாங்க வந்து Hari Baskar எங்க குடும்பம் ஒரு 4 பேருக்கு கொடுத்து அமைச்சிருக்காங்க. நான் மிச்சம் வயிற்றுல இடம் இருந்துச்சுன்னா ஆஃபீஸ் போய்.
கண்டிப்பா நான் ஆர்டர் பண்ண போனா ரொம்ப நல்லா இருக்கு.
அப்படியா, நல்லா இருக்கு. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குல்ல. நீங்க எவ்வளவு மிஸ் பண்றீங்க உங்க அம்மாவோட சாப்பாடு?
நல்லா நல்லா இருக்கு. இல்லையே, எங்க அம்மா கூட தானே இருக்கிறாங்க. இங்கதான் இருக்கு.
அப்படியா, சென்னையில தான் இருக்காங்களா?
இல்லை இல்லை, வீடியோஸ்லாம் பண்ணி கொஞ்சம் காசுலாம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம்
எப்பத்துல இருந்து? சூரிய வம்சம், சூரிய வம்சம்.
இல்லை இல்லை அதுதான் பசங்களோட ஜாலி ஆயிட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஜாலி பண்ணா அப்படியே ஃபுல்லா எப்பயுமே எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓ எப்படி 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 வேணா எடுத்துக்கலாமா இதை நாங்க? சரி.
டு the core. ஒரு எப்பயுமே ரூம்லனா 10 பசங்க அப்படிதான் இருந்துட்டு ஜாலியா அப்படியே போயிட்டு இருந்த லைஃப். கண்டிப்பா நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இப்படி போயிட்டு இருந்தாலும் நமக்கு எந்த டைரக்ஷன்ல போறோம் ஒரு கிளாரிட்டி இல்லாம போயிடும். அப்படிங்கறனால
அந்த நேரத்துல அம்மா ரூமுக்கு வந்தா என்ன பண்ணிருப்பாங்க?
வந்திருந்தாங்கன்னா அடி அடி உரிச்சிருப்பாங்க. அம்மாவோட அப்பா தான் அடி உரிச்சு எடுத்துருவாரு.
கடைசியா எப்ப அடி வாங்குனீங்க அப்பா கிட்ட? ஞாபகம் இருக்கா?
அடி வாங்க கடைசியா ஒரு college first year second year இருக்கும்.
இத்தனை நாளா உங்களை சின்ன ஸ்கிரீன்லயே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே 7 டைமும் ஸ்கிரீன்ல பெருசா பார்க்க ஆசைப்படுறோம். ஸோ ஒரு ஹீரோவா கண்டிப்பா பெரிய ஆளா நீங்க வரணும்.
Thank you, thank you so much. Galatta team எல்லாரும் எங்களை இன்வைட் பண்ணி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விருந்துலாம் கொடுத்து ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி இருந்தது.
படம் முடிட்டோம் சக்சஸ்ஃபுல்லா, பெரிய விருந்தா கொடுத்துறோம். சின்ன டேபிளா போச்சு, எனக்கு வருத்தமா இருக்கு. சும்மா அவங்கள வச்சு நீங்க அப்படியே எட்டி எடுக்கிற மாதிரி ஒரு விருந்து உங்களுக்கு கொடுத்துறோம்.
Thank you, thank you so much.
So thank you so much and all the best for the movie.
Thank you, thank you, thank you so much.